அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கேதுவை பற்றி எல்லாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். கெடுப்பான், குட்டியச்சோறு ஆக்கிடுவான் அப்படின்னு. கேதுவை பற்றி ஒரு அற்புதமான நல்ல விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். கேது நின்ற இடத்திலிருந்து 2, 6, 10 2, 6, 10 இருக்கும் கிரகம் நன்மை செய்யும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் ஒரு டவுட்டு வரும். கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தானே சுற்றுவார், எந்த பக்கத்தில் எண்ணணுங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அப்போ கேது நின்ற இடத்திலிருந்து நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் தான் எண்ணணும், கிளாக் வைஸாக எண்ணக்கூடாது. ஒரு கேது ஒருத்தருக்கு வந்து ரிஷபத்தில் நேசம் என்று சொன்னால் கேதுவுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது மேசம். மேசம் அதுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறாம் இடம் என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு தனுசு. சரியா? இப்படி எடுத்துக்கணும். அப்போ இந்த கிரகங்கள் வந்து கேது நின்ற இடத்திற்கு 2, 6, 10 வந்து கிரகங்கள் ஏதாவது ஒன்றும் இல்லாமல் போகாது. மூணுமே எம்டியாக இருக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் 100% கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் இருக்கும். சரி சார், வந்து எங்களுக்கு 3 இடத்துலையுமே கிரகம் இல்லைன்னா அந்த ரெண்டாம் இடத்திற்குண்டான அந்த பாவத்திற்குண்டான கிரகமும், ஆறாம் இடத்திற்குண்டான பாவ கிரகமும், 10ஆம் இடத்திற்குண்டான பாவ கிரகமும் உங்களுக்கு நன்மையே செய்யும். அப்போ இதை எப்படி வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது, கேது நின்ற இடத்திற்கு வந்து ரெண்டாவது கிரகத்தை வந்து அதன் மூலமாக நன்மை பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு பண்ணணும். கேது நின்ற இடத்திற்கு ஆறாவது கட்டத்தில் உள்ள கிரகம் நமக்கு நன்மை செய்வதற்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். கேது நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பத்தாம் இடத்திற்கு உண்டான கிரகத்தை வேலை செய்ய வைக்க தம்பதி சகிதமாக இருக்க, குடும்ப சகிதமாக இருக்க, குடும்ப கணவன் மனைவி குழந்தைகளோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து தெய்வங்களுக்கு உண்டான கோவிலுக்கு சென்று வர நன்மை கண்டிப்பாக இருக்கும், நன்மை கண்டிப்பாக செய்யும். இதை எல்லாரும் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு கிரகத்தை வந்து தப்பாகவே நாம் சித்தரிக்கக்கூடாது. அப்போ இது நாள் வரைக்கும் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி எந்த ஒரு இதனால் என்ன சொல்லலாம்னா, கேது நின்ற இடத்திற்கு 2, 6, 10 வந்து கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு நன்மையே செய்யும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது உண்மையா அப்படின்னு சொல்லி வந்து நாம் பார்க்கும்போது உண்மைதான், உண்மைதான். அப்போ அந்த கிரகத்தை வந்து இனம் கண்டு கொள்ள வேண்டும். எந்த ஒரு மனிதனுமே இனம் கண்டு கொள்ள, அந்த கிரகம் நமக்கு வந்து என்ன நினச்சிட்ருக்கோம், சரி இந்த கிரகம் நமக்கு வந்து பாதகம், தாராபலன் நமக்கு சரியில்லாது, நமக்கு 6 குடையவன், நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அது வந்து என்ன சொன்னான்னா வந்து 8 குடையவன் அப்படிங்கிற ஒரு தப்பான கற்பனை வந்து நம்ம வச்சுருப்போம். இப்போ எனக்கு கேது நின்ற இடத்திற்கு வந்து 6ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம் இன்று வரை நன்றாக அதை வச்சு யோகம் வந்தது, யோகம் வந்தது. கேதுவுக்கு கேது நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 2ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகத்தால் வந்து அரசாங்கத்தால் ஒரு லாபம் வந்தது. அந்த கிரகம் வந்து சூரியன். அப்போ அந்த சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா அரசாங்கத்தால் ஒரு லாபத்தை கொடுத்தது. கேது நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6ஆம் இடத்துல வந்து என்ன சொல்ற குரு நிற்கிறாரு. அது வந்து என்ன செஞ்சதுன்னா யோகத்தை கொடுத்தது, பிள்ளைகளால் யோகத்தை கொடு. குரு என்று சொன்னால் நீங்கள் பொதுவாக வந்து அவர் ஜாதக ரீதியாக 6 குடையவராக வரலாம், 12 குடையவராக வரலாம், 8 குடையவராக வரலாம். ஆனால் பொதுவான கருத்து எந்த ஒரு மனிதனுமே காலபுருஷ தத்துவத்தின்படி குரு அப்படின்னா கோவில் ப்ளஸ் குழந்தை தான், கோவில் ப்ளஸ் குழந்தை அப்படித்தான் எடுக்கணும். சரி, அதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா கேது நின்ற இடத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்துலையே வந்து என்ன சொல்கிறாங்க, 2 கிரகங்கள் இருக்கிறது. அப்போ அந்த ஞானத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கேதுவுக்கு 2, 6, 10 இருக்கின்ற கிரகங்கள் ஞானத்தை கொடுத்து அறிவை கொடுத்து அதன் மூலமாக பெரிய யோகத்தை கொடுக்கும் என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். இது நீங்கள் இது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு மறைமுகமாக 100% வந்து என்ன சொன்னால் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தூத்து பொறுக்கி சுத்தம் பண்ணி வச்சு, ஓ நமக்கு இந்த இடத்துல வந்து என்ன கேது நின்ற இடத்திற்கு வந்து 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, கேது நின்ற இடத்திற்கு 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறது, கேது நின்ற இடத்திற்கு 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகத்தை இனம் கண்டு கொண்டு அந்த கிழமைகளில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா நல்ல விழிப்புணர்வோடு இருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே இந்த கேதுவுக்கு 2, 6, 10 இருக்கின்ற கிரகங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அறிவையும் ஞானத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கேது வந்து ஒரு விதத்தில் வந்து பணத்துக்கு காரகம். கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணத்துக்கு காரகம். 4 கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணத்துக்கு காரகமானது. குரு, சனி, ராகு, கேது இந்த நாலுமே வந்து என்ன சொல்கிறான்னா பணத்திற்கு காரகமானது. இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பணத்திற்கு காரகமான இந்த கிரகத்திலிருந்து 2, 6, 10 வந்து என்ன சொல்கிறான்னா கிரகம் இருப்பது நமக்கு உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறான்னா நித்தமும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆன்மீகத்துக்கு போயிடணும். ஆன்மீகத்துக்கு போயிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? ஆன்மீகத்தால் வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும், பொருளாதாரம் வரும். உங்களை பல பல விதங்களில் வந்து என்ன சொல்கிறோம் நேசிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். உங்களை வந்து வாழ்த்தக்கூடிய தன்மைகள் வரும். உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா நிறைய வந்து நன்மைகள் வந்து சேரும் ஆன்மீகத்தால். இது உண்மையா என்று சொன்னால் 100% உண்மை. நீங்கள் இனிமேல் கேது நின்ற இடத்திற்கு 2, 6, 10 கிரகம் இருந்தால் அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நிறைய ஆதாயங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.